ஹலோ ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு முன்ன சொன்ன ஸ்டாக்கு இப்போ அந்த ஸ்டாக்கு டார்கெட்டுமே ஹிட் ஆகிடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்திருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இங்கே எதுவும் உங்ககிட்ட சும்மா பொய்யெல்லாம் சொல்லலை, சும்மா ஃபேக்காலாம் கதெல்லாம் விடலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் வெரிஃபை பண்ணுற மாதிரினாலும் நீங்களே செக் பண்ணிக்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸில் ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னு பார்க்கலாம். நான் இப்போ இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப வீடியோ டைட்டிலுமே கிளியராக பார்க்க முடியும். Suryoday small finance bank analysis அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்டாக் டைட்டிலுமே வச்சுருந்தேன். அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. And same time video upload பண்ணதுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. எக்ஸாக்டாக வந்து டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இது வந்து தேர்ட் ஏப்ரலுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் இந்த நான் வீடியோமே இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸ்டாக் த டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆனது ஒரு நியர் அபவுட் வந்து செவன்டீன் ஏப்ரலுக்கு இங்கே டார்கெட்டுமே ஹிட் ஆகிடுச்சு. அப்போ என்னால் வீடியோ மேக் பண்ண முடியல, ரொம்ப அதிகமான வேலை இருந்துச்சு, அதனால் தான் பண்ண முடியல. அப்போ நான் இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப அந்த டைம் ஸ்டாக் இருந்த ஓல்டு ப்ரைஸுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் த ஓல்டு ப்ரைஸ் வந்து அப்போ என்ன இருந்துச்சுன்னா, வீடியோ சின்னதாக இருக்குது, அதனால் நம்ம இங்கே பெருசு பண்ணிக்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒன் ஜீரோ ஃபோருங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன், கிளியராக பார்க்க முடியும். ஒன் டுவெண்ட்டி த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா நம்ம டார்கெட்டுமே ஹிட் ஆக்கிட்டு தான் ஓரளவுக்கு லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதெல்லாம் விடலை, சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன்னு சொல்லிட்டு எதுவும் எடிட் பண்ணியெல்லாம் காமிக்கல. இங்கே எல்லாமே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே வெறும் ஜஸ்ட் நான் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக டார்கெட் ஹிட் ஆனதை மட்டும்தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபுல் வீடியோ லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் அங்கேருந்து பாருங்கள். அதிக விதமான அதிக விதமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அங்கேருந்துமே பார்க்க முடியும். இங்கே வெறும் ஜஸ்ட் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓல்டு வீடியோ இங்கே ஃபுல்லாக பார்த்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி இருக்குது, அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது. அண்ட் அகெயினாக வந்து ஃபைனான்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து இந்த சேட் பேட்டர்னையுமே நான் ஃபுல்லாக வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கேன். அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே இருக்கிற சேட் பேட்டர்னையும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ட்ரேடிங் வியூலையுமே பார்த்தீங்கன்னா இதே சேட் பேட்டர்ன் தான் எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சேட் வந்து மேக் பண்ணி நான் ஒரு ஒரு ட்ரேட் எடுத்துட்டேன்னா அதை அதிகமாக நான் உட்காந்து எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். அது ஆஸ் it is அது அப்படியே தான் இருக்கும். அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நான் இதுவுமே நான் சொல்லியிருந்தேன், வீடியோ வந்து நான் மேக் பண்ணது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். தேர்ட் ஏப்ரலுக்கு தான் நான் என் வீடியோமே இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் எங்கேயுமே நம்ம ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட் ஏப்ரல் வந்து தேர்ட் ஏப்ரல் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஒரு தேர்ட் ஏப்ரல் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிச்சுன்னா இது இந்த டேட்டில் வந்து நான் ஸ்டாக் வந்து வீடியோ மேக் பண்ணிச்சு. அண்ட் அங்கேருந்து நம்ம டாப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டாப்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து இது இங்கே டாப் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே பாட்டமில் நம்ம இங்கே வந்து பை பண்ணியிருக்கோம். அண்ட் சேம் டைம் டாப்பில் வந்து இங்கே சேல் பண்ணியிருக்கோம். ஒரு அரௌண்ட் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் டாப் கூட தேவையில்ல, வெறும் ஜஸ்ட் இங்கே வரைக்கும் வச்சா கூட ஒரு நியர் அபவுட் வந்து நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட்டு நல்லா கிளியராக கவனிங்க, அந்தளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கூட பார்க்கல, வெறும் ஜஸ்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் எயிட்டீன் டேஸ் தான் இருக்குது. அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் கூட ஆகலை. வெறும் ஜஸ்ட் இங்கே சொல்லிச்சுன்னா த்ரீ வீக்ஸ் கூட இங்கே கம்ப்ளீட் ஆகலை. ஒரு செம்மையான டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் செம்மையான அதுவும் அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே நம்ம பார்த்துருக்கோம். கீழே பாட்டமில் இருக்கும்போது ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணோம். அண்ட் டாப்பில் போனப்போ ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே சேல் பண்ணிட்டோம். நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே பார்த்துருக்கோம். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே சேட்டை இங்கே நல்லா அனலைஸ் பண்ணி நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்ம ஸ்டாக்கை வந்து இங்கே பை பண்ணதுக்கு அடுத்ததுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் வந்துட்டு இந்த கீழே ரேஞ்சில் வந்து அகைன் வந்திருக்குது. அதனால் ரொம்ப பேர் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா பேனிக் செல்லிங்கில் எப்பா கீழே வந்துருச்சுப்பா இனிமேலாம் ஸ்டாக்கில் ப்ராஃபிட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் இங்கே எஸ்எல் வச்சிருக்கலாம். இல்லைனா பேனிக்கில் வந்து பயத்தில் வந்து இங்கே செல் பண்ணிட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ப்ராப்பராக வந்து ஹோல்டு பண்ணதால தான் ஒரு செமன் ரிட்டர்ன்ஸுமே இங்கே கிடச்சிருக்கு. அதுவும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ரிட்டர்ன் இருக்குல்ல, இதெல்லாம் சும்மா கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை. ஈவன் நம்ம சொல்லிச்சுன்னா அதர் ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு பார்க்கும்போது எஃப்டியில் போட்டாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இல்லை கோல்டாக இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் பீரியடில் அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. ரொம்ப சீக்கிரமாக இந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன், அதுவும் கம்மியான டைம்லேயே அதிகமான ரிட்டர்ன் வேணும்னா இங்கே ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான். அதுவும் கரெக்டான ஸ்டாக்கை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் இங்கே லைஃப் டைமுக்கு கண்டினியூவாக லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட்டும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய கோர்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் ஃபுல்லாத்தையுமே எல்லாத்தையுமே ஒன்றுடாமல் டீட்டெயிலாக என்னோடய கோர்ஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாகவே இங்கே கிளாஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து டென் தௌசண்ட் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ வந்து ரொம்ப கம்மியான, அதுவும் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் டபுள் நைனுங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் அவைலபிளாக இருக்காது, ரொம்ப கம்மியான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற பர்சனல் ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்குறதுக்கு என்னுடைய WhatsApp நம்பர் நான் இங்கே தந்திருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நான் லாஸ்ட் டைம் வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப நீங்கள் இந்த சூரியோதயா ஸ்மால் ஃபைனான்ஸ் ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருந்தீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையும் சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.